வணக்கம். தயவு செஞ்சு எல்லாரும் வந்துட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ப்ளீஸ். உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், அதாவது நம்ம நாட்டில் வந்துட்டு எண்ணற்ற சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு. அதுலேயும் வந்துட்டு பிரசித்தி பெற்ற சிவாலயமான திருவண்ணாமலையை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட அந்த திருவண்ணாமலை கோவிலில் உள்ள அந்த நான்கு கோபுரத்தில் ஒரு கோபுரத்தை கட்டினது அம்மணியம்மன்ற பெண் சித்தர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோபுரத்தை யார் அவங்கக்கிட்ட கட்ட சொன்னது, அதை எப்படி அவங்க கட்டி முடித்தாங்க, அதை கட்டி முடிப்பதற்கு அவங்க என்னென்ன முயற்சிகள் எடுத்தாங்க, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற ஒரு கதையை பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னால் வந்துட்டு அவங்க கதையை வந்துட்டு ஃபுல்லாக சொல்ல முடியுமான்னு தெரியல, ஏன்னா அது வந்துட்டு ரொம்ப நீளமாக போகும். ஸோ அதனால் வந்துட்டு நான் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு பிரித்து உங்களுக்கு பாதி பாதியாக சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பதியில் கூட கூட்டம் இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனால் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் கூட்டம் வந்தபடியாக இருக்குது. அதனால் வந்துட்டு அப்படி பிரசித்தி பெற்ற அப்படி புகழ்பெற்ற அந்த திருவண்ணாமலையை பற்றி நீங்கள் எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி தான் நான் இந்த கதையை சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு கேளுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் திருவண்ணாமலையை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ நாம் அம்மணியம்மன் கதைக்கு வருவோம். அம்மணி அம்மாள் தமிழகத்தில் அவதரித்த விரல் விட்டு எண்ணக்கூடிய பெண் சித்தர்களில் தனித்துவம் பெற்றவர். இவர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகில் உள்ள சென்ன சமுத்திரத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தார். அவரது உண்மையான பெயர் அருள்மொழி. சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த அவருக்கு சிறு வயதிலேயே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் மீது அளவு கடந்த பக்தி ஏற்பட்டது. சதா இறைநிலையிலேயே இருந்த அவர் ஈசனின் அருள் பெற அனைத்து யோக கலைகளையும் கற்றார். தங்கள் மகள் எப்போதும் அருணாச்சலேஸ்வரர் பெயரை உச்சரித்து கொண்டே இருப்பதை பார்த்து பயந்து போன அவர் பெற்றோர் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தனர். சொந்த மாமன் மகனை மணமகனாக பேசி முடித்தனர். இதை அறிந்த அம்மணி அம்மாள், நான் இதற்காக பிறவி எடுக்கவில்லை என்று கூறி வேதனை தாங்காமல் சுமார் ஒரு மைல் தொலைவில் உள்ள கோமுட்டி குளத்துக்குள் குதித்து விட்டார். ஊரே திரண்டு வந்து குளத்துக்குள் இறங்கி தேடினார்கள். அம்மணி அம்மாளை காண முடியவில்லை. மூன்றாவது நாள் குளத்தில் இருந்து அம்மணி அம்மாள் வெளியில் வந்தார். ஊரே திரண்டு ஆச்சரியப்பட்டது. குளக்கரை மண்ணை எடுத்து அவர் கொடுக்க அது அவல் பொறியாக மாறியது. அம்மணி அம்மாள் சித்த புருஷராக மாறியிருப்பது அப்போதுதான் அவர் பெற்றோருக்கும் ஊருக்கும் தெரிய வந்தது. அன்று முதல் அவரை சென்னசமுத்திர மக்கள் பயபக்தியுடன் கொண்டாடினார்கள். மாட்டையும் தன் சொல் ஏற்று நடக்க செய்யும் ஆற்றலை அவர் பெற்றிருந்தார். அருணாச்சலேஸ்வரருக்காக அவர் பறித்து சேகரிக்கும் பூக்களை மூட்டையாக கட்டி மாடு மீது ஏற்றி அனுப்புவார்.
அந்த மாடு சென்னசமுத்திரத்திலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து பூக்கள் மூட்டையை கொடுத்து செல்லுமாம். ஒரு நாள் அவர் தன்னை அண்ணாமலையார் அழைப்பதாக உணர்ந்தார். அன்றே குடும்பத்தாரிடம் விடைபெற்று திருவண்ணாமலை வந்துவிட்டார். தினமும் அண்ணாமலையாருக்கு தொண்டு செய்வதும் கிரிவலம் செல்வதுமாக இருந்த அவருக்கு ஒரு நாள் வடக்கு கோபுரத்தை கட்டும் பணியை தொடங்கு என்று ஈசன் உத்தரவிட்டார். அம்மணி அம்மாள் சித்தர் சக்தி பெற்றிருந்தாலும் முதலில் அவருக்கு பிரமிப்பாகத்தான் இருந்தது. கையில் ஒரு பைசா கூட இல்லாமல் எப்படி இந்த வேலையை தொடங்குவது என்று யோசித்தார். யாசகம் எடுப்பதைத் தவிர வேறு வழி இல்லை என்பதை உணர்ந்தார். மறுநாளே கடைக்கடையாக, ஊர் ஊராக, வீடு வீடாக சென்று யாசகம் கேட்கத் தொடங்கினார். அண்ணாமலையார் ஆலய வடக்கு கோபுரம் மொட்டையாக உள்ளது, அதை கட்டி முடிக்க பணம் தாருங்கள் என்பார். சிலர் கொடுத்தனர், பெரும்பாலானவர்கள் கொடுக்கவில்லை. அம்மணி அம்மாள் மிக இளம் வயதாகவும் எளிமையான கோலத்துடனும் இருந்ததால் அவர் மீது பலருக்கும் நம்பிக்கை ஏற்படவில்லை. பொறுத்து பார்த்த அம்மணி அம்மாள் அடுத்த அஸ்திரத்தை கையில் எடுத்தார். பணம் இல்லையம்மா என்று சொல்பவர்களிடம் அவர்களது வீட்டுக்குள் எந்தெந்த இடங்களில் எவ்வளவு பணம் நகைகள் உள்ளது என்பதை மிக துல்லியமாக சொன்னார். வணிகர்களிடம் சென்றால் அவர்களது இரும்பு பெட்டிக்குள் எவ்வளவு நாணயம் உள்ளது, அதில் எத்தனை வெள்ளிக்காசு இருக்கிறது, எத்தனை பித்தளை காசு உள்ளது என்பதை மிக தெளிவாக சொல்லிவிடுவார். அம்மணி அம்மாள் தங்களிடம் இருக்கும் பணத்தை துல்லியமாக சொல்வதை அறிந்து வணிகர்களும் பொதுமக்களும் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம் அடைந்தனர். உடனே அம்மணி அம்மாள் அவர்கள் பயத்தை போக்கும் வகையில், உங்களிடம் இருக்கும் எல்லா பணத்தையும் நான் கேட்கவில்லை, கோபுரம் கட்டுவதற்கு உங்களால் எவ்வளவு பணம் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள் போதும் என்பார். அம்மணி அம்மாளின் ஆற்றலை அறிந்து வியந்த வணிகர்களும் பொதுமக்களும் தங்களால் இயன்றதை கொடுத்தனர். இப்படி சேர்த்த பணத்தை கொண்டு கோபுரம் கட்டும் வேலையை அவர் மேற்கொண்டார். கோபுரம் ஒவ்வொரு நிலையாக கட்டி முடிக்கப்பட்டது. ஒன்று முதல் ஐந்து நிலைகள் வரை கட்டி முடிக்கப்பட்ட போது அம்மணி அம்மாளுக்கு மீண்டும் பணம் தேவைப்பட்டது.